சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்தியாவுடன் கைகோர்க்கும் america வழங்கப்படும் F-35 போர் விமானங்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்தியாவுடன் பல பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள ராணுவ விநியோகங்களை அதிகரிக்கும் நோக்கில் F-35 போர் விமானங்களை வழங்குவதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருவதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அமெரிக்க அதிபர் donald trump ஐ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று அதிகாலை சந்தித்து பேசியதாகவும் இந்த சந்திப்பின் போது பல விடயங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து பிரதமர் மோடி india திரும்பிவிட்டார். மோடியுடன் ஏற்பட்ட சந்திப்பிற்கு பிறகு இந்தியாவிற்கு F-35 போர் விமானங்களை வழங்குவதாகவும் அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். மேலும் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நேட்டோ நட்பு நாடுகள், இஸ்ரேல் மற்றும் ஜப்பானை உள்ளடக்கிய நாடுகளின் உயரடுக்கு கிளப்பில் india இணையும் எனவும் அவை F-35 போர் விமானங்களை வாங்க அனுமதிக்கப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் ட்ரம்ப் கூறுகையில், இந்த ஆண்டு முதல் நாங்கள் இந்தியாவிற்கான ராணுவ விற்பனையை பல பில்லியன் டாலர்கள் அதிகரித்துள்ளோம். F-35 stealth போர் விமானங்களை இந்தியாவிற்கு வழங்கவும் வழிவகுத்து வருகிறோம் என தெரிவித்திருக்கிறார். america மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்காக லாக்ஹீட் மார்டின் உருவாக்கிய F-35 Lightning II உலகின் மிகவும் மேம்பட்ட பல்துறை போர் விமானங்களில் ஒன்றாகும். குறித்த இந்த ஜெட் விமானங்கள் சூப்பர்சோனிக் வேகத்தில் கண்டறியப்படாமல் செயல்பட முடியும். இந்த F-35 போர் விமானம் மூன்று வகைகளில் வருகிறது. அவற்றில் ஒன்று F-35A போர் விமானம். இது வழக்கமான புறப்படுதல் மற்றும் தரையிறங்குவதற்காக வடிவமைக்கப்பட்டது. முதன்மையாக அமெரிக்க விமானப்படையால் பயன்படுத்தப்பட்டது. இரண்டாவதாக F-35B போர் விமானம். இது குறுகிய புறப்படும் மற்றும் செங்குத்து தரையிறங்கும் திறன் கொண்டது. இது அமெரிக்க மரைன் ஹார்ப்ஸால் இயக்கப்படுகிறது. மூன்றாவதாக F-35C போர் விமானம். இது அமெரிக்க கடற்படைக்காக உருவாக்கப்பட்டது. இந்த மாத தொடக்கத்தில் பெங்களூரு ஜெலஹங்கா விமானப்படை நிலையத்தில் ஆசியாவின் மிகப்பெரிய விண்வெளி மற்றும் பாதுகாப்பு கண்காட்சியான ஏரோ இந்தியாவின் 15வது பதிப்பில் இந்த போர் விமானங்கள் பங்கேற்றன. F-35 போர் ஜெட் திட்டம் இதுவரை இல்லாத ராணுவ திட்டங்களில் மிகவும் விலை உயர்ந்த ஒன்றாகும். இந்த மேம்பாடு உற்பத்தி மற்றும் பராமரிப்பு உட்பட மொத்த செலவு 1.7 டிரில்லியன் டாலருக்கும் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. குறித்த விமானங்களின் விலைகளை நோக்கினால் F-35A 80 million டாலரும், F-35B 115 million டாலரும், F-35C 110 million டாலரும் என்பதாக காணப்படுகிறது. அதேபோல F-35 போர் விமானத்தை இயக்குவதற்கு அதிக செலவாகும் என்பதோடு ஒவ்வொரு விமான நேரத்திற்கும் சுமார் $36,000 செலவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக்கும் விடயம் பரவும் முரண்பட்ட தகவல்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கனடா மீது 25% கூடுதல் வரிகள் விதிப்பது மற்றும் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக ஆக்குவது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கிறார். இவ்வாறான பதற்றங்கள் அதிகரிக்கும் நிலையில் புதன்கிழமையன்று கனடாவின் 13 மாகாண பிரீமியர்களும் வெள்ளை மாளிகை அதிகாரிகளை சந்தித்து இந்த விடயம் குறித்த தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பு குறித்த முரண்பட்ட தகவல்களை இரு தரப்பினரும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி கனடா தரப்பில் வெள்ளை மாளிகை அதிகாரிகளை சந்தித்தவர்களில் ஒருவரான பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பிரீமியரான டேவிட் எபி கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறி வருகின்ற கருத்துக்கள் குறித்து தாங்கள் கவலை தெரிவித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். சமூக ஊடகமான எக்ஸில் அவர் வெளியிட்டிருக்கின்ற செய்தி ஒன்றில் கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்த ட்ரம்பின் கருத்து குறித்து வெளிப்படையாக தாங்கள் பேசியதாகவும் அது நடக்காது என்பதை தாங்கள் அடிக்கோடிட்டு காட்டியதாகவும் டேவிட் எபி தெரிவித்திருக்கிறார். ஆனால் கனேடிய பிரீமியர்களை சந்தித்த வெள்ளை மாளிகை அதிகாரிகளில் ஒருவரான ஜேம்ஸ் பிளேர் என்பவரோ கனடா அமெரிக்காவின் 51வது மாகாணமாக ஆகாது என்பதை நான் ஒப்புக்கொள்ளவே இல்லை என்று கூறியிருக்கிறார். பிரீமியர் டேவிட் எபியின் கருத்துக்களை ட்ரம்புடன் பகிர்ந்து கொள்வதாக மட்டுமே தாங்கள் தெரிவித்தோம் என்றும் ஜேம்ஸ் பிளேயர் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். ஆக கனடாவில் 13 பிரீமியர்கள் சென்று வெள்ளை மாளிகை அதிகாரிகளை சந்தித்தும் அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றே சர்வதேச அளவில் தெரிவித்துள்ளது. போரை நிறுத்த முயலும் ட்ரம்ப் ரஷ்யாவை எச்சரித்த பிரித்தானியா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் போரை நிறுத்துவதற்கு ட்ரம்ப் போராடி வருவதாகவும் இதுகுறித்து பிரித்தானியா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஹீலி எந்த ஒரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையும் உக்ரைனை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். சமீப காலங்களாக அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Ukraine Russia இடையிலான போரை நிறுத்த முயன்று வருகிறார். இந்த நிலையில் ட்ரம்ப் புடினுடன் இது தொடர்பாக தொலைபேசியில் பேசியதாக செய்தி வெளியானது. அவ்வாறு அவர்கள் பேசியிருந்தால் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளாக மாறக்கூடாது என கவலை தெரிவித்த ஜெலன்ஸ்கி புடின் கூறுவதை நம்ப வேண்டாம் என உலக தலைவர்களை எச்சரித்திருக்கிறார். இந்த நிலையில் பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி இவ்விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். செய்தியாளர்களிடம் பேசியிருக்கின்ற அவர், ஜெலன்ஸ்கி நாங்கள் மீண்டும் கூறுவதையே கூறுகிறார். உக்ரைன் இல்லாமல் உக்ரைன் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்காது. உக்ரைன் ஈடுபட வேண்டும். இதுதான் பொதுவான நடைமுறை. செயல்முறையின் மையத்தில் உக்ரைன் இல்லாமல் எந்த தீர்வும் இருக்க முடியாது. நீடித்த அமைதி அல்லது பாதுகாப்பும் இருக்க முடியாது என தெரிவித்திருக்கிறார். மேலும் பேசிய ஹீலி, நான் ரஷ்யாவிடம் கூறுவேன், நீங்கள் பலத்தின் நிலையில் இல்லை, பலவீனமான நிலையில் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு 1500 துருப்புக்களை இழக்கிறீர்கள். உங்கள் பட்ஜெட்டில் 1/3 பங்கை நீங்கள் போருக்காக செலவிடுகிறீர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பொருளாதாரம் சிதைந்திருக்கிறது. மேலும் ஐரோப்பாவின் பாதுகாப்பின் முன்னணி வரிசை உக்ரைனில் தொடங்குகிறது என்பதை அவர்கள் அங்கீகரிப்பதால் உக்ரைனுடன் இருக்க தீர்மானித்த பல நட்பு நாடுகள் உங்களிடம் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் தனது தடுப்பு மையமாக பயன்படுத்துவதன் மூலம் சர்வதேச சட்டத்தை மீறியதாக UNRWA குற்றம் சாட்டியிருக்கிறது.
இஸ்ரேல் தன்னுடைய தடுப்பு மையமாக பயன்படுத்துவதன் மூலம் சர்வதேச சட்டத்தை மீறியதாக UNRWA குற்றம் சாட்டியுள்ளது. ஐநா வளாகம் சர்வதேச சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட போதிலும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாலஸ்தீனர்களுக்கான அகதிகள் அமைப்பான UNRWA பிப்ரவரி 14ஆம் தேதியன்று நடந்த தேடுதல் மற்றும் கைது நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய ராணுவம் பெத்தலஹேமுக்கு அருகிலுள்ள அதன் அரூப் முகாம் சுகாதார மையத்தை தற்காலிக தடுப்பு மையமாக பயன்படுத்தியதாக கூறுகிறது. ராணுவம் சுகாதார மையத்திற்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து முகாமில் சுற்றி வளைக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீன குடியிருப்பாளர்களை தடுத்து வைத்து விசாரிக்க அதை பயன்படுத்தியது என்று அந்த நிறுவனத்தின் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இந்த நடவடிக்கை ஐக்கிய நாடுகள் சபையின் வசதிகளின் மீற முடியாத தன்மையை வெளிப்படையாக புறக்கணிப்பது என்று கண்டனம் செய்திருக்கிறது. துரதிருஷ்டவசமாக இந்த சமீபத்திய சம்பவம் அக்டோபர் 2023 முதல் மேற்கு கரையில் உள்ள UNRWA நிறுவல்களுக்குள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மற்றும் palastine ஆயுத குழுக்கள் ஆகிய இரண்டும் வலுக்கட்டாயமாக நுழைந்த ஒரு முறையை பின்பற்றுகிறது என்றும் அந்த அறிக்கை வலியுறுத்தியிருக்கிறது. அனைத்து ஐநா வளாகங்களும் மீற முடியாதவை மற்றும் சர்வதேச சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகின்றன என்றும் UNRWA மேலும் கூறியிருக்கிறது. ஜனவரி 30ஆம் தேதி அமலுக்கு வந்த புதிய இஸ்ரேலிய சட்டங்கள் UNRWA மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கிடையே தொடர்பு இல்லாத கொள்கையை விதிக்கின்றன என்பதையும் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழும் போது நேரடியாக புகார் அளிக்க இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் எந்த நிறுவனமும் இனி ஈடுபட முடியாது என்பதையும் அந்த நிறுவனம் நினைவூட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு கரையின் ஜெனினில் 25 நாட்களில் இஸ்ரேலிய படைகள் 25 பாலஸ்தீனர்களை கொன்றதாக அறிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மேற்கு கரையின் ஜெனினில் 25 நாட்களில் இஸ்ரேலிய படைகள் 25 பாலஸ்தீனர்களை கொன்றிருப்பதாக அறிக்கை தெரிவித்திருக்கிறது. அதன்படி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஜெனின் நகரம் மற்றும் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து 25வது நாளாக சோதனை நடத்தி வருவதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வாஃபா செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களில் 25 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், டஜன் கணக்கானோர் காயமடைந்திருக்கிறார்கள் மற்றும் அந்த பகுதியில் சொத்துக்கள், உள்கட்டமைப்புகள் பெருமளவில் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியான சோதனை காரணமாக 470 வசதிகள் மற்றும் வீடுகள் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ அழிக்கப்பட்டிருப்பதாகவும் குடியிருப்பாளர்கள் மின்சாரம் அல்லது தண்ணீரிலிருந்து துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் உள்ளூர் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி வஃபா கூறியிருக்கிறது. மேலும் பள்ளிகள் மற்றும் சுகாதார சேவைகள் மூடப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய படைகள் 4 முக்கிய மருத்துவமனைகளுக்கு தண்ணீர் செல்வதை தடுத்து நிறுத்தியுள்ளன எனவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இறுதியாக சுவிட்சர்லாந்தில் வாழும் சிறுபான்மையினரை உளவு பார்க்கும் சீனா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் வாழும் சிறுபான்மையினரை சீனா உளவு பார்ப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், சுவிட்சர்லாந்தில் வாழும் திபெத் நாட்டவர்கள் மற்றும் உய்குர் இன மக்களை சீனா உளவு பார்ப்பதாக பேசல் பல்கலை பெடரல் நீதி அலுவலகத்திற்கு அறிக்கை ஒன்றை அளித்திருக்கிறது. இந்த இரண்டு குழுக்களைச் சேர்ந்த மக்களும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவதாகவும் அவர்கள் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்கப்படுவதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. அத்துடன் அந்த நபர்களுடன் தொடர்புடைய சுவிஸ் நாட்டவர்களும் கண்காணிக்கப்படுகிறார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சிறுபான்மையினரை குறிவைத்து நடத்தப்படுகின்ற இதுபோன்ற நாடு கடந்த அடக்குமுறையிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கும் முயற்சிகளை மேற்கொள்ள உறுதியேற்றிருப்பதாக சுவிஸ் அரசு தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.